parigaram பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
செப்புத்தகடும் அந்த திதியின்படியான நேரங்கள் மட்டும்தான் இணைஞ்சு செய்யக்கூடியதான் parigaram. பரிகாரத்தின்படி தான் உங்கள் வாழ்க்கையை இயங்கிட்டு இருக்குங்கிறேன். parigaram இல்லாமல் நீங்கள் வாழவே முடியாதுங்கிறேன். இதில் யாராவது எனக்கு வந்து கொஸ்டின் எழுப்ப முடிஞ்சால் எழுப்புங்க, மேடையை போடுங்க, பேசுவோம். ஒரு மனிதனுக்கு ராகுடைய தன்மை கெட்டு விட்டால் சுவாசப்பை கெட்டு போச்சுன்னு அர்த்தம், லங்ஸு போச்சுன்னு அர்த்தம். ஒரு சோதிடனுக்கு வைத்தியம் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா வைத்தியம் தெரிஞ்சிடும். ஏன்னா உடம்பே அதானே, ஜா ஜாதகங்கிறது தான் உடம்பு, பன்னிரெண்டு கட்டங்கள் தான் உங்கள் உடம்பு. யாராவது இந்த மாதிரி சர்ப்பதோஷம் பண்ணியிருந்து நான் காரியம் நடக்கலைன்னு ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க, நீங்கள் சொல்வதற்கு நான் பாத்தியப்படுகிறேன். ஐயா எனக்கு ஜாதகமே இல்லை, எழுதலை, நான் என்ன செய்வது, நான் எந்த பரிகாரத்தை தேடுறது?
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியன் சார் தான் இருக்காரு. ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு அவரிடம் விளக்கம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
அதுக்கு முன்னால் itamilthaai மையன்பர்களுக்கு உங்கள் ராஜேஸ்வரியின் அன்பு வணக்கம். அற்புதம், ஆனந்தம். ஆ சொல்லுங்கள்.
பொதுவாக மக்கள் எல்லாருமே கோவில் வழிபாடு அப்படின்னு போனாலே நிச்சயமா அதுக்கு ஒரு பரிகாரத்தையும் தேடுவாங்க. என்னதான் நம்ம விழுந்து விழுந்து கடவுளை கும்பிட்டாலும் ஏதாவது ஒரு parigaram பண்ணா நம்ம வாழ்க்கை சரியாயிடாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரிகாரங்கள் பத்தி ஆஹ் இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா பரிகாரங்களே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க சில ஜோதிட முறைப்படி. parigaram பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
itamilthaai நேயர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறதுல ரொம்ப அகமகிழ சந்தோஷப்பட்டு இந்த பதிலை நான் சொல்கிறேன். அதான் உண்மையான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா நிறைய குழப்பம் இதில் தான் நிறைய பேர்த்துக்கு குழப்பங்கள் இருக்குது. சாமி கும்பிட்டு பலன் இல்லை. நீங்கள் சொன்னதுக்கு மேலே ஒரு படி மேலே போயிடுறேன். நிறைய பேர் ஏற்கனவே சொல்கிறாங்க, நிறையா கோயிலுக்கு போகிறாங்க, ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க கோயிலுக்கு போகாமல் இருக்க மாட்றாங்க. அந்த கோயிலுக்கு போய் நிறையா போ கோயிலுக்கு சாமி கும்பிட்றான், அங்கே போக சொன்னால் இங்கே வந்தால் இங்கே. ஆனால் உள்ளூரில் எந்த கோயிலையும் சொல்ல மாட்டாங்க அவங்க.
ம் ம்
இந்த சொல்கிறவங்கள பூரா பாருங்கள், தொலை தூரம் போயிருப்பாங்க, அதுக்கு வட்டிக்கெல்லாம் காசு வாங்கி பயணம் பண்ணி போகிறவங்களாம் இருக்காங்க.
ஆமா ஆமா
அதே மாதிரி இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுற ஆட்கள்லாம் பார்த்துருக்கேன் நான்.
ம் ம்
அதுக்கு ஒரு பெரிய ஒரு இதை வச்சு போவாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா தான் ஊரில் இருந்து எவ்வளோ தூரமாக போகிறதா விரும்புகிறாங்க மக்கள். அதில் தான் பெரிய ஒரு சக்தி நமக்கு கிடைக்க போகுது, அந்த ஆற்றல் அருளாற்றல் கிடைக்கும்னு சொல்லி நம்பி போகிறாங்க. இது ஒரு வழக்கமாகவே இருக்குது எல்லாத்தையும். அதே மாதிரி இந்த ஜோதிடர்கள் வந்து இப்போ நானே ஜோசியர் தான். இந்த பரிகாரங்கள் சொல்கிறாங்க. பரிகாரங்கள் சொல்லி நிறைய பேர் என்கிட்ட வரக்கூடியவங்க இப்போ நீங்கள் சொன்ன மாதிரிலாம் பரிகாரம் செஞ்சும் பலன் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க.
ம்.
நிறையா ஏமாந்துட்டாங்க, இந்த வார்த்தையும் போடுறாங்க. நிறையா நாங்கள் செலவு பண்ணி ஏமாந்துட்டோங்க, ஒன்றும் நடக்கலைங்க, இப்படி தான் சொல்கிறாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழன் சொல்லாத விஷயங்களே உலகத்துக்கு உலகத்துக்கு எல்லா விஷயமும் சொல்லிட்டான். அது சித்தர்கள் தான் சொல்லி வந்த பதினெட்டு சித்தர்கள் சொல்லாத விஷயமே ரகசியமே கிடையாது. வாழ்வியலை பற்றி, வாழ்வியல் வசந்தங்களை பற்றி அவர்கள் சொல்லாத விஷயங்களே ஒன்று கூட இல்லை. அதுக்கு மேலே யாரும் சொல்ல போகிறது இல்லை. அப்படி பார்க்கும்போது அவங்க தான் சொன்னாங்க, இந்த ஒன்பது கோள்களுடைய ஆளுமையில தான் அந்த பூமி இயங்கிட்டு இருக்கு. அது ஒரு சின்ன உதாரணம். பௌர்ணமிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கடல் பொங்கும்.
ம்.
பதி பதினைந்து திதிகள், வளர்பிறை பதினைந்து திதி, தேய்பிறை பதினைந்து திதி. இந்த பதினைந்து பௌர்ணமி திதியின் போது மட்டும் கடல் பொங்கும். அமாவாசை திதியின் போது ஆகர்ஷணம், பூமியில் வந்து வெப்பத்தின் ஆகர்ஷணம் அதிகமாகும். அப்போ அதுக்கு ஒரு க நீங்கள் உதாரணம் பார்க்கணுன்னா, உங்கள் உங்கள் வீட்டு அருகாமையிலோ அல்லது அந்த பைத்தியக்காரர்களோ எங்கேயாவது பார்த்தீங்கன்னா மற்ற நாட்களை விட அன்றைக்கு கடுமையான தாக்கத்தில் அவன் இருப்பான், உளருவான், ஓவராக சத்தம் போடுவான். இந்த பௌர்ணமிலேயும் அந்த தாக்கம் இருக்கும். இதெல்லாம் திதி அது வேலையை செய்யும். அதாவது மதி மதி செய்யாத பொழுது திதி செய்யும் சொல்லுவாங்க. அதாவது நாம் வந்து எதுவுமே செய்ய இயலையிலன்னு மதி மயங்கி உட்கார்ந்துருக்க நேரமும் சரி. அதே மாதிரி சந்திரனுடைய நிலையை வச்சு மந்திரம் செய்வாங்க. அதை பற்றி அந்த டாபிக் பேசினா ரொம்ப உள்ளே போயிடும். அப்போ சந்திரனை வச்சு செய்கிறதான் மாந்திரிகம். அப்போ அதுக்கு பேரும் மதி தான். அப்போ அறிவுக்கு பேரும் மதி தான். நம்முடைய மதி மயங்குற நேரங்களில் திதியை இறுக பிடிச்சா விதியை மாற்றலாம்பாங்க.
ம்.
அப்போ விதியை மாற்றுவதற்கு நீங்கள் போகிற மாதிரி எல்லா கோயிலையும் இப்போ பார்த்தா அது ஒரு அதான் நிறைய மாறுபாடு. சித்தர்கள் சொல்லி கொடுத்தது வேற, இவர்கள் மாறி மாறி போய் கொண்டு இருக்கிறார்கள். இவங்க போனவுடனே தன்னுடைய பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுறது.
ஆமா.
அப்போ எப்போ போ அர்ச்சனை பண்ண வேண்டிய காலங்களே உங்களுடைய திதி. நீங்கள் எப்படி உங்களுக்கு நட்சத்திரம் இருக்கோ அது மாதிரி திதி இருக்குது.
ம்.
உங்களுடைய பிறந்த திதியில் நீங்கள் போயிட்டு வேண்டணும். திதியை இறுக பிடிச்சா உங்கள் விதியை மாற்றணும். விதியை மாற்றுவதற்கு ஒரே வழி திதியை பிடிப்பது தான். யாருமே திதிக்குள்ளே போகிறதே இல்லை. இறந்தவர்களுக்கு தான் திதி கொண்டாடிட்டு இருக்காங்க எல்லாருமே. நல்லா பாருங்க, இறந்து போனவர்களுக்கு திதி கொண்டாடுவாங்க. இவங்களுக்கு வந்து அதாவது உயிரோடு இருக்கும் பொழுது திதியை யாரும் பெரிதாக எடுப்பதே இல்லை. ஆக உங்களுக்கு பூர்வ ஜென்ம கர்மாங்கிறத அந்த ஐந்தாம் இடத்தை கொண்டு நம்ம இது பண்ணுறது. அப்போ அந்த ஐந்தாம் இடத்துடைய தன்மையின்படி உங்களுக்கு பல்வேறு வகையான துன்பங்களோ துயரங்களோ அந்த கிரக தோஷங்களோ இதெல்லாம் வரும் பொழுது உங்களுக்கு ஜாதக ரீதியாக உங்கள் குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இந்த உங்களுடைய தசாபுத்தியினுடைய கோட்பாட்டின்படி உங்களுக்கு பலன்கள் வரும் டெய்லி. அப்போ இந்த தசாபுத்தி சரியில்லை அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணுவாங்க. எப்படி அர்ச்சனை பண்ணுவாங்க? தன்னுடைய பேருக்கு தன்னுடைய நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. இதுதான் இன்றைய நாட்டினுடைய உலக வழக்கு.
ஆமா. ம்.
இந்த இடத்துல நான் மாறுபடுறேன்.
ம். ம்.
ஏன்னா சித்தர்கள் சொல்லி கொடுத்தது இது வரல.
ஆலயம் தொழுதல் சாலமும் நன்றுன்னு அவை சொன்னான். நீ போய் அர்ச்சனை பண்ணதில்ல, ஆலயத்தை பார்த்துட்டு நீ கையெடுத்து கும்பிட்டாலே கிடைக்கும். ஏன்னா அங்கே ஒரு டிரான்ஸ்பாரம் இருக்குது மேலே, அதை பற்றி பேசுவோம் ஒரு நாளைக்கு. அந்த அந்த மாதிரி பல, அதாவது சங்ககால ஆலயங்களுக்கு நான் சொல்கிறது வந்து முறைப்படி அந்த, அதாவது வாஸ்துப்படி முறையாக அமைக்கப்பட்ட ஆகம விதிப்படி அமைக்கப்பட்ட அரசர்கள் காலத்தில் கட்டப்பட்டது பூராமே ஆகம விதிப்படி. ஆகம விதிக்கு மாற்றாக எதுவுமே இருக்காது. அதுக்குள்ளே நீங்கள் போகும்போது வான்காந்த ஆற்றல் அங்கே நிறைய வலுவாக, அதாவது வலுவாக இருக்கும் உள்ள. இதை வந்து அந்த கர்ப்பகிரகம் இருட்டாக இருக்கணும் எப்போதுமே. இப்போ வந்து மின்சார விளக்கெல்லாம் போட்டு வச்சிடறாங்க, இருட்டாக தான் இருக்கணும்.
ஆமா. ம் ம்
அங்கே இருந்து அந்த வான்காந்த ஆற்றலை உங்களுக்குள்ளே ஈர்ப்ப நீங்கள், அதாவது உங்கள் கண்களால் அந்த ஜோதி, அதாவது உங்களுக்கு வந்து தீபாரணை காட்டும் போது அங்கேருந்து உங்களுக்கு நிறைய அந்த வெளிச்சத்தின் மூலமாக, வெளிச்சம் வந்து மிக வேகமானதுன்னு சொல்லுவாங்க, அதன் மூலமாக உங்கள் கண்கள் வழியாக உயிராற்றல் வரை அது போய் பாயும். இதுதான் வந்து ஒரு ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு. இதுக்கு தான் நாம் வந்து ஆலயத்துக்கு போகிறோம். இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. இவங்க அந்த சிலையை பார்த்தா அந்த அந்த அதாவது அது நோக்கம், அது வந்து இயற்கை அது மாதிரி தான் உருவாக்கணும். ஏன்னா அவங்க அவங்களுக்கு என்ன ஓட்டங்கள் பதிவாகணும், அவங்க நம்பணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் தொடங்கி வச்சது. ஆனால் அங்கே நடக்கிற ஒரு விஞ்ஞான ரகசியம் என்னன்னா இதுதான்.
ம் ம்
அதனால தான் ஆலயம் தொழுதல் சாலமும் நன்றுன்னு அவை சொன்னான். அப்போ நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் அலாட் ஆகும் உள்ளே போயிட்டு அது வரும்பொழுது பல மாற்றங்கள் நிகழும். அதைத்தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த இந்த திதி நேரத்தில் போய் வணங்க சொல்கிறாங்க. உங்களுடைய நீங்கள் பிறக்கும் பொழுது உங்களுடைய அம்மா வயிற்றை விட்டு நீங்கள் வெளியே வரும்போது என்ன திதி எழுதப்பட்டதோ அந்த திதி தான் உங்கள் விதியை மாற்றும். அதை இருக்க பிடிக்கணும். அப்போ அன்றைய திதியில் உங்கள் நட்சத்திரம் வந்தால் ரொம்ப ரொம்ப சொந்த விசேஷம். பரிகாரம் பண்ணுறது அந்த திதியை கணக்கு பண்ணி தான் பரிகாரமே பண்ணணும். அந்த திதிக்கு நட்பு திதி வரும்பொழுது பரிகாரம் பண்ணணும், இல்லாட்டி பரிகாரம் ஜெயிக்காது. இது நிறைய பேர் முதல்ல திதியவே பிடிக்க மாட்டாங்களா அப்படி.
ஆமா.
அதனால தான் வந்து பரிகாரம் தோற்று விடுகிறது.
ம் பொதுப்படையா ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லிடுறாங்க.
ஆமாம், பரிகாரம் தோற்று போகிறதுக்கு அது ஒரு காரணம். சில பேருக்கு அந்த திதியின்படி பண்ணக்கூடிய பரிகாரம் கூட தோற்று போயிடுது. அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, பூர்வ ஜென்ம கர்மாவில் சாபத்தீடு வாங்கியிருப்பார்கள்னு சொல்கிறாங்க.
ம்
அதை அதை நிரூபிக்க முடியுமான்னு என்னை கேட்டால் இந்த சேனல் வாயிலாக சொல்கிறான், ஆயிரம் பெர்சன்ட் நிரூபிக்கலாம், எதுவுமே பொய் கிடையாது. ஏன்னா நம்ம சொல்லலை, இதை சித்தன் சொல்கிறான். சித்தர்கள் சொன்ன எந்த சித்த விஷயம் மட்டுமே சுத்த விஷயம். சித்தர்கள் பொய்யான விஷயத்தை உலகத்துக்கு சொல்லவே இல்லை, சொல்லணுங்கிற அவசியமும் அவங்களுக்கு இல்லை. அப்போ அவர்கள் தான் வந்து நவக்கோள்கள் இருப்பதாகவும், இந்த நவக்கோள்கள் இந்த பூமி அண்ட சராசரங்கள் அனைத்தையுமே அந்த, அதாவது என்ன சொல்ல போனால் நவக்கோள்களுடைய ஆளுமை இப்படி தான் இந்த பூமியில் எல்லாமே நடக்குது. இப்போ சுக்கிரனும் சூரியன், இந்த சுக்கிரன் சூரியனுடைய இணைவு காலங்களில் நெருங்கி வரும்போது அந்த பகுதிகளில் மழை பெய்யும். சூரியன் ஆண், சுக்கிரன் பெண். இந்த ஆண் பெண் சேர்க்கையின் மூலமாக ஒரு விதமான மழை பெய்யும். இது வந்து இயற்கையியல் சித்தாவியல் சொல்லுது.
அப்போ வந்து சுக்கிரன் சூரியன் சேர்க்கை எங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் போகுது, இந்த டிகிரி வாய்ஸை தான் கணக்கு போட்டு மழை வருமா அந்த காலத்தில் கண்டுபிடிச்சாங்க. பஞ்சாங்கத்தை எழுதி வச்சுருப்பான். இதில் ராகுவோட பாவ ராகுவோட இணை வரும்போது பலத்த காற்று வீசும்னு எழுதியிருப்பான். அது எந்த மாதங்கள் நீங்கள் பார்த்துக்கலாம். சமீப காலங்களில் கூட பெரிய பெரிய செய்திலாம் வந்துச்சு. இந்த ஆற்காடு பஞ்சாங்கம் முன்னையே சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி பெருமைப்படுத்தியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் அடிப்படை பஞ்சாங்கத்தில் ஏன் முன்கூட்டியே சொல்லப்படுதுன்னா இந்த இந்த மாதம், ஏன்னா ஒவ்வொரு கோள்களுக்கும் டைம் இருக்குது. இந்த கோள்கள் சுற்றி வரும்பொழுது இந்த மாதங்களில் இதோட வந்து சேரப்போகுது. அப்போ ராகும் வந்து இணைய போகுது. ராகு வந்து மிக பெரும் காற்று. ஒரு மனிதனுக்கு ராகுடைய தன்மை கெட்டுவிட்டால் சுவாசப்பை கெட்டு போச்சுன்னு அர்த்தம், லங்ஸு போச்சுன்னு அர்த்தம். இதெல்லாம் சில விஷயம்லாம் இருக்குது. நிறைய விஷயம் நம்ம பேசுகிறோம். இதை பிரபஞ்சத்தில் சித்தர்கள் சொல்லி கொடுக்காத வெரி சிம்பிள். இது இது வந்து முறையாக அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்கன்னா வாழ் வாழ்க்கை இனிமையாகவும் ரொம்ப ரொம்ப அற்புதமாகவும் மாறும். இவர்களுக்கு தெரியாமல் போட்டு பின்னி பெடல் எடுத்து தப்பு தப்பாக சொல்லி தப்பு தப்பாக அதை அதான் அவர்களும் தெரிந்து கொள்ள மாட்டார்கள்.
ம், ம்.
இவங்களுக்கு என்ன நியாயம் வருதோ அதை சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த அப்பேற்பட்ட சித்தர்கள் தான் சொல்கிறான் பரிகாரம்.
ம்.
இது ராஜசூரியன் சொல்லவில்லை, இல்லை வேறு ஜோசியர்கள் சொல்லலை, இது வந்து சித்தர்கள் சொல்கிறாங்க. செவ்வாய் கெட்டு விட்டால் அதுக்கு என்ன பரிகாரம்? அப்போ கெட்டு போகிறதுனா கிரகம் கெட்டு போகிறது இல்லை, அது அப்படி நம்ம சொல்லிக்கிறோம். அந்த கிரகத்தினுடைய தீட்சணி, அதாவது அதோடைய வைப்ரேஷன் உங்களுக்குள்ள சரியாக பாயலை, ரத்த குற்றம் வந்துடும். பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு எல்லாத்துக்குமே ஹெச்ஐவி இருக்கா? எவ்வளோ தவறுகள் கண்ணுக்கு முன்னால் தவறு செய்யணுங்களா ஹெச்ஐவி இருக்காது. ஆனால் பாவமாக இருக்கு, எங்கேயோ ஒரு பக்கம் இருப்பான், அவனுக்கு ஹெச்ஐவி வந்துடும். சும்மா அந்த அவன் பக்கத்தில் போய் நின்றுப்பான், அவனுக்கு வந்துடும். இதுக்கு என்ன அடிப்படை காரணம்னா அவனுக்கு செவ்வாய் பலம் இழந்திருக்கிறார். செவ்வாய்ங்கிற பிளானட்டுடைய பவர், அதான் ரத்தம். ராகுனா காற்று, சுவாச காற்று தடைப்படும் அங்கங்கே. இதே இதே ராகு வந்து உங்களுக்கு வந்து சனியோட சேரும் பொழுது வாதமாக மாறும், கை கால் வழங்காமல் போகிறது, வாத வாத குற்றம் உடம்புல அதிகமாயிரும். அதாவது நாடிகளில் மூன்று நாடி, வாத நாடி, கப நாடி, பித்த நாடி. இந்த நாடி குற்றம் ஏன் ஏற்படும்? அதுவும் அது இதுதான் ஜாதகங்கிறதே மருத்துவம் தான். இது மருத்துவத்துக்கும் ஜாதகமும் ரொம்ப இணக்கமானது. ஒரு வைத்தியன் அந்த காலத்துலாம் சரி, ஒரு சித்த வைத்தியன்னா ஜாதகம் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி சோதிடன்னாலும் வைத்தியம் தெரிஞ்சிருக்கணும். அவன் தான் சும்மா வந்து பேசிட்டு போகிற சோசியம் கிடையாது. ஒரு சோதிடனுக்கு வைத்தியம் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா வைத்தியம் தெரிஞ்சிடும். ஏன்னா உடம்பே அதானே, ஜா ஜாதகங்கிறது தான் உடம்பு. பன்னிரெண்டு கட்டங்கள் தான் உங்கள் உடம்பு. அதில் வந்து சந்திர சூரியனை பிரித்தா ஆண் பெண், இவ்வளோதான் விஷயம். இதை பற்றி பே பேசுறதுக்கு நேரம் பத்தாது, நிறைய இருக்குது, இருக்கட்டும். இப்போ விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்போ நீங்கள் கேட்டது அவங்க தான் சொல்கிறாங்க, ராகுங்கிற பிளானட்டு நீசமாவோ அல்லது ஆறாம் இடத்துலையோ இல்லை எட்டாம் இடத்துலையோ தவறாக இருந்து விட்டால் அவர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதுக்கு அதுக்கு என்ன செய்யணும்? உளுந்து தான் ராகு.
அவங்க சொன்ன பரிகாரம். அப்போ ராகு கா ராகுடைய நேரம்னு ஒன்று இருக்குது. டெய்லியும் நீங்கள் காலண்டர்லாம் பார்த்துருப்பீங்க, ராகு காலம்னு ஒன்று போட்டு வச்சான்.
ஆமா.
அந்த டைமிங்கில் அவங்க தண்ணீர் கூட அருந்தக்கூடாது. ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம் அவ்வளோதான். இதை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இந்த ராகு கெட்டு போனவங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். இது மாதிரி ஒவ்வொரு பிளானட்டுக்கும் இருக்குது. அப்போ பண்ணிவிட்டு அதற்கு உரிய அடர்ந்த நிறம், அடர்ந்த கருப்பு, அடர்ந்த நீலம், இது வந்து அணியக்கூடாது உடம்புல. அவங்க அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடக்கூடாது. சரி, அடுத்து என்ன செய்யறது? இதை வந்து இது சரியாக்கிறதுக்கான ஒரு டைம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பௌர்ணமி திதி அல்லது இரவு நேரத்தை பயன்படுத்த சொல்கிறாங்க. இரவு நேரத்தில் சூரியன் உதிக்காத காலங்களில் இரவு நேரத்தில் இது வந்து உளுந்து கொள்ளுல சூரியனுக்கே உரித்தான ஒரு தானியம் என்னென்னா கோதுமை. இந்த கோதுமை மாவில் நாகம் பிடிக்க சொல்கிறாங்க, அந்த உருவம். இந்த நாகத்தை பிடிச்சி வந்து அந்த அதாவது சர்ப்ப தோஷ நிவர்த்தியை வந்து எப்படி சொல்கிறாங்க பாருங்கள் சித்தர்கள். இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்கள். இவங்க நான் வந்து காளகஸ்தி போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன். காளகஸ்தி என்பது இவர்களுடைய நினைவிடங்கள் தான். ராகு கேதுகள் இங்கே இருக்காங்க. அவ அது சங்க காலத்தில் உருவானதான், மாட்டுக்கருத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அங்கே வந்து முறையாக அவர்கள் செய்யணும். அது டைம் பத்தாது, லட்சக்கணக்கில் இன்றைக்கி போகிறாங்க. எல்லாத்துக்கும் உட்காந்து முறையாக அவங்களால பண்ண முடியாது, அந்த நேரத்தில் பண்ண முடியாது. அதனால தான் நாம் வந்து நம்ம திதி நேரங்களில் பார்த்து உங்களுடைய திதி என்ன திதியோ, இப்போ வந்து பௌர்ணமி திதியில் நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னா பௌர்ணமி திதி வரக்கூடிய நாளில் இரவு நேரத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து அந்த கோதுமை மாவில் நாகம் பிடிச்சி அதில் வந்து உளுந்து கொள்ளு, ஏன்னா ராகு கேது வெட்டப்பட்டது தான், வேறு ஒன்றுமே கிடையாது, ஒரே பாம்பு தான், தலை துண்டிக்கப்படாத ஒரு பெரிய கதையே இருக்குது. தலை தான் வந்து கேது, முண்டம் தான் ராகு. அப்போ இந்த இடத்துல ஒரு நாகம் பிடிச்சிட்டா ராகு கேது வந்துடுறாங்க. அப்போ கொள்ளும் சேர்க்கணும். எந்த சர்ப்பதோஷத்துக்கும் கொள்ளு உளுந்து இல்லாமல் செய்யவே முடியாது.
ம்.
அப்போ இந்த கொள்ளு உளுந்துக்கு உச்சாரண மந்திரம்னு சொல்லி ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மந்திரம் புறாமே இந்த கொள்ளையும் உளுந்தையும் நீரில் போ, அதாவது இது தீர்த்தம் வச்சு அந்த மந்திரம் சொல்லி சொல்லி தீர்த்தம் போட சொல்கிறாங்க. அதில் ஏன்னு கேட்டால் முன்னே சொல்லியிருக்கேன், தண்ணீருக்கு ஞாபக சக்தி அதிகம், ஈர்க்கும், எதை சொன்னாலும் ஈர்த்துக்கும். இது போயிட்டு அதில் விழுகும். இந்த மந்திரங்களை போனால் அப்போ உச்சாரணம் பண்ணிட்டோம்னு அர்த்தம். அதில் இதுதான் வந்து அந்த நாகத்தின் மேலே பட்டு இதை வந்து புண்ணிய நதிகள் உலகத்தில் மூணே மூணு நதி, கங்கா, யமுனா, காவேரி. நல்ல வேளை தமிழ்நாட்டில் காவிரி இருக்குது நம்ம பக்கத்தில். அதனால் இந்த புண்ணிய நதியில் உண்டான காவிரியில் கொண்டு போய் சூரிய உதயத்துக்கு முன்னாலேயே இந்த நாகத்தை கொண்டு போய் அங்கே விட்டுறணும்.
ம்.
விட்டுட்டு குளிச்சுட்டு எங்கே சுற்றி ரெங்கரை சேவைக்குன்னு சொல்லிட்டு குளிச்சு முடிச்சுட்டு ஸ்ரீரங்கத்துக்குள்ளே போய் அந்த கோயிலை வளம் வந்து காலையில் ரங்கநாதர் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டா சர்ப்ப சாந்தின்னு பேர் அதுக்கு. அதாவது சர்ப்பதோஷ நிவர்த்தி.
ம்.
இதற்கு முறையாக செய்யும் பொழுது சித்தர்கள் சொல்லி கொடுத்த எந்திரம் எந்திரம் இருக்குது. அப்போ ராகு கேதுக்கு வந்து நாலு மூணு ஏழு எந்திரம் மொத்தம். இந்த ஏழு எந்திரங்களை அந்த நாகத்தோட சமர்ப்பணம் பண்ணுவாங்க. யார் பேருக்கு எழுதுமோ என்ன திதி சக்கரம்னு ஒன்று இருக்குது. ரொம்ப பேர்த்துக்கு இந்த விஷயம் புரியாது. திதிக்கு சக்கரங்கள் இருக்குது, ஒவ்வொரு திதிக்கும் சக்கரம் உண்டு.
ம்.
அப்போ இந்த திதி சக்கரம் அதில் வரைஞ்சி அந்த ஏழு எந்திரங்களையும் அந்த நாகத்தோட சமர்ப்பணம் பண்ணி எப்போ யாருக்கு நாகதோஷம் இருக்கோ அவங்க அவங்க திதியில் அந்த அந்த திதியிலையும் பகலில் கிடையாது, இரவுல இதை பண்ணி விடியறதுக்குள்ள அந்த கரையில், அதாவது நான் இன்னைக்கு அஞ்சு ஐம்பத்தெட்டுக்கு சூரிய உதயம்னு வச்சுங்க, அஞ்சு மணிக்கே கொண்டு போய் ஆற்றுல விட்டுறணும்.
ம். ம். ம்.
இந்த வேலையை பர்ஃபெக்டாக யாராவது இந்த மாதிரி சர்ப்பதோஷம் பண்ணியிருந்து நான் காரியம் நடக்கலைன்னு ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க, நீங்கள் சொல்வதற்கு நான் பாத்தியப்படுகிறேன். ஆக இப்படி அவர்கள் செய்வதில்லை. அவர்கள் ஏதோ ஒரு பூஜையை பண்ணுறாங்க, என்னமோ பண்ணிட்டு என்னமோ செஞ்சுட்டு parigaram இல்லைன்னு சொல்லிட்டு போனால் அதுக்கு நாம் பொறுப்பல்ல, சித்தர்கள் பொறுப்பல்ல.
ஆமா.
இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், parigaram என்பது என்ன? முதல்ல ஒன்றும் இல்லை, ஒரு நான் அப்படி சொல்கிறேம்மா, உங்களுக்கு அது வந்து உடன்பாடாக என்னன்னு பாருங்கள். தினமும் நீங்கள் நீங்கள் வந்து சாமி கும்பிட்றீங்க கும்பிடலையோ, நீங்கள் ஆத்திகவாதியாக நாத்திகவாதி நாத்திகமாக கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் நாத்திகனும் தினமும் parigaram செய்து கொண்டு தான் வாழ்கிறான், ஆத்திகர்களும் parigaram செய்கிறாங்க. இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே parigaram செய்யாமல் வாழ முடியாதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் அதை ஒத்துக்கிறீங்களா? சோசியம் தெரிஞ்சால் மட்டும் இல்லை, சோசியம் பார்க்கவே வேண்டாம். நீங்கள் ஜோசியம் பார்க்கல, யாரும் ஜோசியம் பார்க்கல, ஜோசியத்தை நம்பலை. ஆனால் இருந்தாலும் உங்களுக்குள் parigaram நடந்துக்கிட்டு இருக்கு. காலையில் எழுந்திரிச்சு சாயங்காலம் தூங்குற வரைக்குமே பரிகாரத்தின்படி தான் உங்கள் வாழ்க்கையை இயங்கிட்டு இருக்குங்கிறேன். parigaram இல்லாமல் நீங்கள் வாழவே முடியாதுங்கிறேன். இந்த itamilthaai நேயர்களுடைய நேயர்களை சாட்சியாக வச்சுக்கிட்டு இப்போ நான் பேசுகிறேன். இதில் யாராவது எனக்கு வந்து கொஸ்டின் எழுப்ப முடிஞ்சால் எழுப்புங்க, மேடையை போடுங்க, பேசுவோம். எங்கே வேணாலும் நான் வர தயார். parigaram இல்லாமல் வாழவே முடியாதுங்கிறேன் யாருமே. அப்புறம் என்ன parigaram? பரிகாரத்தை parigaram இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. காலையில் எழுந்திருக்கிறீங்க, இங்கே இதுக்கு நானே விடையே சொல்லிடுறேன். ஏன்னா உங்களை போட்டு இப்போ நீங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள், parigaram செய்யாமல் நீங்கள் வாழலை. நைட் இரவு காலை எழுந்து இரவு தூங்குற வரைக்குமே நீங்கள் parigaram செய்து தான் வாழ முடியும் யாருமே. அப்புறம் என்ன parigaram இல்லை? உங்களுக்கே parigaram செஞ்சு தான் வா வாழ்றீங்க டெய்லியும். அப்புறம் நீங்கள் கிரக ரீதியாக வந்து parigaram இல்லைன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இப்போ விஷயத்துக்கு வர்றேன். காலையில் நீங்கள் எழுதுறீங்க, எழுந்தவுடனே உங்களுக்கு என்ன தேவை?
காலையில எழுந்த உடனே.
கழிவுகளை கழிக்க ஒரு இடம் தேவை.
ஆமா. ஆமா.
இந்த கழிவுகளை நீக்குவதற்கு என்ன என்ன parigaram? ஒரு பாத்ரூம் வேணும், அங்கே நீங்கள் போய் ஆகணும். சரியா? சரி, அதை சுத்தம் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு அதுக்கு என்ன இப்போ வந்து அழுக்கா போச்சிடலாம், அதை சுத்தம் பண்ணிக்கிறதுக்கு என்ன வேணும்? தண்ணீர் வேணும்.
தண்ணி வேணும்.
இதை சுத்தம் பண்ணுறதுக்கு parigaram என்ன? உடம்பை சுத்தம் பண்ணிக்கிற பரி இது parigaram தான். தேவைகளை பூர்த்தி, வேற ஒன்றும் இல்லை. களங்கமாயிடுச்சு, அழுக்காயிடுச்சு, வாழ்க்கை அழுக்காக போச்சுன்னா அதுக்கு தான் சொல்ல வரேன், ரெண்டும் ஒன்று தான். சரி, நீங்கள் உங்களை உடலை கழுவிக்கிறீங்க, உங்கள் தேவை என்ன, அதுக்கு பரிகாரம் என்ன? இப்படி அதாவது எண்ணெய் பூத்து இருக்குது, காலைல தூங்கி எந்திரிக்கிறீங்க, எண்ணெய் வடிஞ்சிருக்கு, கூழை வடிஞ்சிருக்கு, முடியெல்லாம் களைஞ்சு கிடக்கு, இதை நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு பாத்ரூம் தேவைப்படுது, தண்ணி தேவைப்படுது, இதுக்கு பரிகாரம். அது ஆரம்பிச்சிச்சா பரிகாரம். அது முடிஞ்சோன்னே பசி எடுத்துரும். இந்த பசிக்கு பரிகாரம் என்ன?
சாப்பாடு.
சாப்பாடு. இப்படி வாழ்க்கையில் அப்படியே போனீங்கன்னா இரவு தூங்குற வரைக்குமே உங்களுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. காலையில் எழுந்தேன், தேவ குழந்தை நான், எதுவுமே நான் செய்கிறதில்ல, அப்படியே நீட்டாக நீட்டாகவே இருக்கேன், நீட்டாக போகிறேன் வரேன்னா அதுக்கு பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி அதாவது அற்புத புருஷர்கள் புருஷிகள் இந்த நாட்டில் இருந்தால் அவங்கள வணங்குறோம் நம்ம. ஆனால் சரா மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே நாள் எண் செய்யும் கோள் எண் செய்யும்னு அருணகிரிநாதர் சொன்ன மாதிரி எல்லாரும் சொல்ல முடியாது. அருணகிரிநாதனுக்கு அந்த தகுதி இருந்தது. முருகப்பெருமான நேரடியாக பார்த்தார் அவர். இப்போ எல்லாருமே நாள் எண் செய்யும் கோள் எண் செய்யும் நான் சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்ல முடியுமா? ஆக யா அதே மாதிரி நாளை போட போகிற சட்டம் புதிய நன்மை புரிந்த திட்டம்னு சொல்லி எம்ஜிஆர் பாட்டு பண்ணார். எல்லா நடிகர்கள் தான் இந்த இந்த நாட்டில். அவர் சொன்னதை பூரா செஞ்சார். மீண்டும் அந்த நாட்டுக்கு மன்னனாக வந்தார். பத்தா ப பதிமூணு வருஷம் இந்த நாட்டை ஆண்டார், சட்டத்தை போட்டார். பாடியதையெல்லாம் தன்னுடைய வாழ்நாளில் செஞ்சு காட்டியவர் அந்த ஆள். அது அது அதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுதான் ஜா இங்கே தான் விஷயம் இருக்குங்கிறேன். இது வந்து ஒரு சில புருஷர்களால் தான் அது சாத்தியம், சராசரி மனிதர்களுக்கு இது சாத்தியம் இல்லை. அதனால தான் சித்த பெருமக்கள் வந்து நம்ம மீது கருணை காட்டி ஒரு வழியை காட்டினாங்க. அதுக்கு பேர் தான் பரிகாரம். தம்பி, இந்த மாதிரி உனக்கு இந்த மாதிரி பிளானட்டில் இப்படி ஒரு கஷ்டம் வரும்பொழுது இது மாதிரி நீ பண்ணிக்கடான்னு அவங்க ஒன்று சொல்லிட்டு போனால் இவன் ஒன்று செஞ்சுட்டு இருந்தா என்ன பண்ணுறது? அது அவங்க இன்னும் சொல்ல போனால் யாகங்களுக்கே உள்ள வரல, பரிகாரத்தில் பூராமே எந்திரங்கள் தான் வேலை செஞ்சுருக்கேன். எந்திரம் செப்பு தகடு, செப்பு தகடும் அந்த திதியின்படியான நேரங்கள் மட்டும்தான் இணைஞ்சு செய்யக்கூடியதான் பரிகாரம். இன்னும் சொல்ல போனால் அந்த பரிகாரம், அந்த சித்தர்கள் சொல்கிற பரிகாரம் முறை எங்கே போய் முடியுதுன்னா ஆற்றுல போய் தான் முடியுது. புண்ணிய நதிகளில் தான் கொண்டு போய் சேர்க்க சொல்லியிருக்காங்க. இதுதான் பரிகாரம். இதை விட்டுட்டு நான் இவ்வளோ பெரிய யாகத்தை பண்ணேன், அந்த யாகத்தை பண்ணேன், அது வேறு. அது வந்து பெறுவது, பதவிகளை பெறுறதுக்கு, மகாலட்சுமி கடாட்சத்தை பெறுவதற்கு இது யாகங்கள் செய்வது என்பது அது யோகத்தை பெறு. யோகம் வேணுங்கிறவன் யாகம் பண்ணணும். அதுக்கு க உங்களுடைய கரணங்களை பார்க்கணும். திதி கரணம்னு ஒன்று இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இதில் சா ஜாதக சூட்சமங்கள் நிறையா இருக்குது. இன்னும் இது ஒரு மிக பெரும் கடல். இதெல்லாம் நான் அலசி ஆராய்ஞ்சு பேசணும். இத்தனை விஷயமும் வந்து சித்தர்கள் கொட்டி கொடுத்துருக்காங்க. ஒரே நீதியில் பரிகாரம் தேவையில்லை என்றால் அது அப்போ வந்து அவர்கள் முன்னோர்கள் முட்டாள்களா? இதுவரைக்கும் பின்பற்றி வந்த விஷயங்கள்லாம் தவறா? அப்படி நம்ம நம்ம ஒரு கேள்வி எழுப்ப வேண்டியிருக்குல்ல. ஆக பரிகாரம் என்பது வாழ்வியல் சம்பந்தப்பட்டது, வாழ்வியலுடைய ஒரு அங்கம். பரிகாரம் இல்லாமல் வாழவே முடியாது. ஒவ்வொன்றுக்கும் அந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணணும். ஒன்றும் இல்லை, உங்கள் சம்மந்தப்பட்டவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க, கோவிச்சுட்டாங்க, அது அவங்க அவங்களோட நீங்கள் ச அதாவது மீண்டும் இணக்கமும் நட்பாகணும். அதுக்கு என்ன பரிகாரம் தேடணும்ல நீங்கள். அப்போ மீண்டும் போய் சாரி சொல்கிறீங்க, அதுக்கு அது பரிகாரம். இவ்வளோதான், இதுதான் பரிகாரம். அதாவது ஒரு விஷயம் வந்து மைனஸாக போகுது, அதை ப்ளஸ் ஆக்கிக்கணும், அதுக்கு ஏதாவது ஒன்று போய் செய்கிறீங்களா, அதுக்கு பேர் தான் பரிகாரம். அது மாதிரி செய்யாமல் வாழவே முடியாது. அப்படி செய்தால் தாந்தோன்றித்தனம் என்று அதுக்கு பேர். அது மாதிரி இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு பேர் என்ன? தாந்தோன்றித்தனமாக உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லிட்டு போகிறீங்க, அதில் மீனிங் கிடையாது, அர்த்தம் கிடையாது. இதை நீங்களும் சிந்திச்சு பாருங்க. ஆகவே இந்த நேர்கள் சார்பாக இதெல்லாம் ஏன் வச்சேன்னா இதுதான் உண்மை. அப்போ உண்மையால் மட்டுமே நன்மையை தர முடியும். அப்போ இது உண்மை என்றால் இதன்படி தான் நம்ம நம்முடைய வாழ்நாளில் செய்யணும். ஆகவே பரிகாரம் என்பது ஆயிரம் பர்சன்ட் வாழ்வியலுடைய ஒரு அங்கம், அதை செய்யணும். ஆனால் முறையாக நேர்கதியில் செய்ய வேண்டும். சித்தர்கள் காட்டிய வழியில் செய்தால் எல்லாவற்றுக்கும் தீர்வு உண்டு. ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்துக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அது அவர்களுக்கு எந்த பிரச்சனையானாலும் சரி, அறுதிட்டு நம்ம சொல்லலாம், ஆயிரம் பிரச்சனை சொல்லலாம். கண்டிப்பாக சித்தா முறைப்படியான விஷயங்களுக்குள்ள போய் அந்த ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி போகும்பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு பரிகாரம் உண்டு. அதில் சில பேர் சொல்லலாம், ஐயா எனக்கு ஜாதகமே இல்லை, எழுதலை, நான் என்ன செய்வது, நான் எந்த பரிகாரத்தை தேடுறது அப்படின்னா, அதுக்கு வந்து அது பிரசன்னம்னு ஒன்று இருக்குது. இப்போ உங்களுக்கு ஜாதகம் இல்லை, தெரியாது, உங்களுக்கு பிறந்த நேரம் தேதி தெரியாது. அப்போ என் என்கிட்ட நீங்கள் கேட்குற நேரம் இருக்குல்ல, ஐயா எனக்கு ஜாதகம் இல்லை, என்னை பற்றிய வாழ்நாளை பற்றி நான் எப்படி இருப்பேன் என்பதை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு நீங்கள் இல்லை சித்தர்கள் அதுக்கு ஒரு கணம் சொன்னாங்க. கேட்குற அந்த கணம் இருக்கு இல்லையா, நீங்கள் மனம் வந்து கேட்குற நேரம், அதுதான் உங்களுடைய ஜாதகம்.
ஆமா.
அந்த நேரத்தை கணக்கிட்டு அன்றைக்கு திதி நேரம் என்ன வருது, லக்கணம் என்ன வருது, ராசி என்ன வருது, பிரசன்ன ஜாதகம் அதுக்கு பேர். அது பொய்யே சொல்லாது. அதன்படி உங்களுக்கு வாழ்நாள் பிரச்சனையை சொல்ல முடியும். இதுக்கு பேர் வந்து பிரசன்னம்னு பேர்.
ம்.
மனமும் வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, என்னிடம் அதுக்கான பிறந்த நேரம் தேதி எனக்கு தெரியாது, ஆனால் வாழ்வியலை பற்றிய என்னுடைய வாழ்நாளை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், என்ன செய்வதுன்னு கேட்குற அந்த நேரத்தை அந்த ஜோசியம் என்ன பண்ணணும், அந்த கேட்குற அந்த டைமை குறிச்சிக்கிட்டு அதன்படி அவன் ஜாதகம் போட்டான்னா அன்றைக்கு இருக்க அந்த பிளானட்டை வச்சுக்கிட்டு அவர்களுக்கு வழிகாட்ட முடியும். அது சரியாகவும் நடக்கும் நூறு பெர்சன்ட். நான் நிறைய பேர்த்துக்கு ஜாதகம் இல்லாதவர்களுக்கு அந்த வழியை காட்டியிருக்கேன், நல்லாவும் இருக்காங்க. ஒருத்தர் தொழில் அதிபராகவே மாறிட்டார் ஒருத்தர். நான் இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, சித்த வழியில் போனால் நம்ம பயப்படணுங்கிற அவசியமே இல்லை, எல்லாமே சுத்தமாக இருக்கும், சரியாக இருக்கும். ஆகவே பரிகாரம் என்பது இப்படித்தான். இவர்கள் தெரியாமல் சில விஷயங்களை செஞ்சு மாட்டிக்கிறாங்க. பரிகாரம் இல்லாமல் வாழ முடியாது. பரிகார கோயில்கள்னே சில கோயில்கள் இருக்கு. ஆனால் நெறியாக அதை அவங்க செய்கிறாங்களா என்பதுதான் பிரச்சனை. இங்கே நரியாக மாறிவிடுவதால் எல்லாம் சரியாக போய்விடும் என்று இவங்க சொல்லக்கூடாது. ஆகவே முறையாக எதுலையுமே நீங்கள் சித்தா முறைப்படி முறையாக நீங்கள் வந்தீங்கன்னா அது மிக சரியாக நடக்கும், நூறு பர்சன்ட். ஒரு ஜோதிடனாக இங்கே நான் பதிவிடுறேன் அதை.
பரிகாரங்கள் பத்தி ரொம்ப தெளிவா டீட்டெயிலாக சொன்னீங்க. குறிப்பா ஒவ்வொருவருடைய திதியை வச்சு தான் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் சொன்னீங்க.
ஆமாம்,
இன்னும் கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, தொடர்ந்து பேசலாம் சார்.
நல்லது. வணக்கம்.
நன்றி.